ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் வச்சு தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மோஸ்ட்லி ஹோட்டல்ஸ்லலாம் இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி விட்ட காரக்குழம்புன்னு சொல்லி விற்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெண்டைக்காயில் பண்ணுவாங்க, அது மாதிரி முருங்கைக்காலையும் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தோ மரத்து முரு வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய் தான், சூப்பராக இருந்தது. அம்மா வீட்டில் மரம் இருக்குது, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது. தக்காளி, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு போடுறவங்க வேணும்னா போட்டுக்கலாம், நான் போடலை. கருவேப்பிலை வச்சுட்டு இதெல்லாம் நறுக்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்திரத்தை வச்சுட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு கடுகு, வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வெந்தயம் போட்டு எல்லாம் நல்லா பொரியட்டும்னு சொல்லி வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. அந்த தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்குங்க, அப்போ தான் இருக்கும். இல்லைன்னா நெத்து நெத்தாக அப்படியே இருக்கும் குழம்புல. வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதக்குனிங்கன்னா தான் குழம்புல அது கரைஞ்சா மாதிரி இருக்கும், அதனால் சொல்கிறேன். நெக்ஸ்ட் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம தேவை குழம்பு வந்து என்ன பண்ணுறதுன்னா, மஞ்சப்பொடி, வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுன்றதை பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. எவ்வளோ குழம்பு வைக்கிறோன்ற குவான்டிட்டி பொறுத்து தான் அதோட அளவு தெரியும், அதனால் சொல்கிறேன். எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிட்டு இந்த குழம்பு வந்து இந்த மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, வீட்டில் அரைக்கிற மிளகாய் பொடி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் முருங்கைக்காய் போடுவேன். முருங்கைக்காய் போட்டு நான் வதக்க மாட்டேன் எண்ணெயில், அதோட ஃப்ளேவர் அந்த அளவுக்குலாம் கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாக முருங்கைக்காவை குழம்புல போட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார்லேயும் அந்த மாதிரி போட்டு பாருங்கள். நிறைய பேர் எண்ணெயில் போட்டு வதக்கி தான் பண்ணுவாங்க. ஒரு வேளை காரக்குழம்பு அந்த மாதிரி காரக்குழம்பு மீன்ஸ் அந்த இந்த வறுவல் அந்த மாதிரிலாம் பண்ணுறோம்ல, கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவ தொக்கு அந்த மாதிரி, அதுக்கெல்லாம் வேணா கூட அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். குழம்பை பொறுத்தவரையிலும் நீங்கள் தனியாக போட்டிங்கன்னா தான் அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா கிடைக்கும் குழம்புல. முருங்கைக்காவை போட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். நல்லா முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் அந்த ஃப்ளேவர்லாம் அந்த குழம்புல வந்ததுக்கப்புறம் புளியை கரைச்சி கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தேங்காய் போட போகிறோம், தேங்காய் போ அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் புளி போட்டால் போதும். ஒரு சி அரை கோ ஒரு எலுமிச்சம்பழத்தை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்களேன். கொஞ்சமாக புளியை கரைச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். புளி நல்லா கொதித்து வந்த பிறகு தேங்காய் நல்லா ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த தேங்காய் இந்த குழம்பு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அந்த தேங்காவை அதில் போட்டு அரைச்ச பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் தட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லை, கொஞ்ச நேரத்துலேயே அது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி போட்டுட்டு சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. தோசையோட, இட்லியோட, சப்பாத்தியோட எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடையும் செம்மையாக இருக்கும்.
இது மாதிரி வெண்டைக்காலையும் வைக்கலாம். இதே மெத்தட் யூஸ் பண்ணி வெண்டைக்காலை வைக்கலாம். இதெல்லாம் மோஸ்ட்லி ஹோட்டலில் வந்து காரக்குழம்புன்னு தருவாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றின காரக்குழம்பா தான் தருவாங்க. அது மாதிரி தான் இதுவும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இது முருங்கைக்காயில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸே வர்றதில்லை, ஆனால் நல்ல வியூஸ் இதில் ஓரளவுக்கு நல்ல வியூஸ்க்கு வரும் இந்த சேனலில். பட் ஆனால் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸே ஆகலை. ஃபைவ் மந்த்ஸு சிக்ஸ் மந்த்ஸாகவே அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கமெண்ட்ஸ் வந்ததே கிடையாது. ஆனால் எல்லாருமே பார்க்குறீங்க, செய்கிறீங்க, பட் ஆனால் யாரும் கமெண்ட்ஸ் கொடுக்கறதில்ல. எனக்கு கமெண்ட் வந்தால் தான் எனக்கும் ஓரளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நம்ம பண்ணுறதை பார்க்குறாங்கன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா? இல்லை நான் ஏதாவது தப்பாக பண்ணுறனால இது இப்படி பண்ணால் கூட அதுக்காக இப்படி பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்செப்ட் அக்செப்டபிள் தான். இப்போ கொத்தமல்லி போட்டுட்டேன், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தேங்காய்லாம் நல்லா மிதக்கி அது மாதிரி பிரிஞ்சு வந்துடும். தேங்காய் மைய அரைச்சிட்டிங்கனாவே குழம்பு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.